தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
V S production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
வணக்கம் ஐயா. நான் வந்து மதுரை மதுரையிலிருந்து இந்திரா தேவி பேசுறேன்.
வணக்கம்மா.
நான் வந்து பொருளாதார ரீதியா வந்து நிறைய அமௌண்ட் நிறைய ஒரு இடத்துல போட்டு ரொம்ப சிரமத்துல இருக்கேன். நீங்க உங்களோட இதை இருந்து இப்போ கார்த்திகை ரெண்டாம் தேதியில இருந்து கரெக்டா நான் நாலு நாற்பத்தஞ்சுக்கு குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு ஐயாவுக்கு விளக்கு போட்டு வேண்டேன். வேண்டுற நேரம் கரெக்டா ஏத்தையில கெவிலி அடிக்கும், பொழுதன்னைக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா எனக்கு இந்த வாசங்கள் இதை எதுவும் வரல. ஆனா கெவிலி மட்டும் தொடர்ச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னோட பிரார்த்தனை வந்து நிறைவேறணும். நான் வந்து என் பொருளாதார ரீதியாகவும் எல்லா இதுலயும் நிறைய பிரச்சனையில மாட்டியிருக்கேன். இதுல இருந்து நான் விடுவிச்சு நான் வெளியே வரணும் ஐயா.
நிச்சயமாமா உங்களுக்கான பதில் கிடைக்கும். நன்றி அளித்ததுக்கு.
ஓகே, இந்த விஷயத்தை மக்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஐயா சொல்லுங்க.
இவங்களை சொன்னதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எந்த நறுமணமும் வீட்டுக்குள்ளே வரலை. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற பள்ளி சத்தமிடுது. இவங்க வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு தடைகள் இருக்குது, ஒரு சுத்தமான ஒரு செயல் இல்லை. அதனால ஐயா உள்ளே வரல. உள்ளே வராதங்கிறத இங்கே நறுமணம் வீசலை. நீங்கள் இடத்த க்ளீன் பண்ணுங்க. ஆக்சுவலி இந்த அம்மா மனசு சுத்தமாக இருக்குது, இந்த அம்மா கூப்பிட்டாங்க, பட் வீடு சுத்தமாக இல்லை, ஐயா உள்ளே வர முடியல. பட் இந்த அம்மா சொல்கிற மந்திரத்துக்கு இப்போ ஒரு பதில் நான் கொடுத்தாகணும் அப்படிங்கிறத ஐயா பள்ளி ரூபத்தில் இங்கே கெவிலி சத்தம் போடுது. அதை இந்த அம்மா சொல்லிட்டாங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கட்டி சாம்பிராணி வாங்கி வாரத்துக்கு இரண்டு முறை, ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒன்று வெள்ளிக்கிழமை தூபம் போடணும். இந்த தூபம் போடுறதுல வெண்கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. வெண்கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா பச்சை கற்பூரமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வீடு முழுக்க சாம்பிராணி புகை போட்டு விடுங்க. முதல்ல வீட்டில் எல்லாமே அந்த பெட்ஷீட் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி துவைச்சிருங்க. குப்பை எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த முடி மூளையில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. நீட்டாக இருக்குது வீடு அப்படின்னாலே நிச்சயமாக சித்தர்கள் வருவாங்க. அடுத்த லைனில் இருக்காங்களா? இன்னொரு பதில் இருக்குது.
இல்ல, அவங்க இல்ல, இன்னொரு அழைப்பாளர் வந்து அழைப்புல இருக்காங்க.
ஓகே, ஐயா வ வீட்டுக்குள்ளே இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அடையாளம் என்ன அப்படின்னா, நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வச்சு பாருங்கள். எல்லா பறவைகளும் வந்து சாப்பிடும். காகம் மட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அந்த வீட்டுக்கிட்ட வந்துச்சுன்னா கத்தாது. என் வீட்டுக்குள் ஐயாவுக்கு முன்னாடியும் நான் காகத்துக்கு டெய்லியுமே சாப்பாடு வைக்கக்கூடிய ஒரு ஆள்.
ம்
வருவாங்க, கத்துவாங்க. நான் ஒருவேளை தூங்கிட்டேன் அப்படின்னாலுமே கத்தி எழுப்பி வாங்கிட்டு போவாங்க. சாப்பாடு பிஸ்கெட்டு வச்ச உடனேயும் அது எடுத்துட்டு பறந்துருவாங்க. இந்த ஐயா வந்ததுக்கப்புறம் நான் எட்டி பார்ப்பேன், என்ன வச்சேன் யாருமே வரலையா அப்படின்னு எட்டி பார்ப்பேன்.
வெயிட் பண்ணிட்டே
உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் இது வரைக்கும் கடந்த நாலு மாதமாக எந்த காகமும் என் வீட்டில் கத்தலை, கத்தவே இல்லை. அப்படி அதே மாதிரி அந்த காக முகத்தில் ஒரு பயம் அப்படி இருக்குது. அப்படியே அந்த பிஸ்கட்டை எடுக்கிறது கூட என்னை கண்ட பயப்படவே பயப்படாது. நான் கிட்ட போனால் கூட நான் வச்ச உடனேயுமே எடுத்துடுவாங்க. இப்படி தூக்கி போடுவேன், இப்படி தூக்கி போட்டால் பறந்துட்டே கேட்ச் பிடிச்சிருவாங்க. இப்படியெல்லாம் நான் உணவு கொடுத்துருக்கேன். பட் இப்போ வச்சுட்டு அந்த செல்ஃபில் திட்டில் வச்சுட்டு வந்து நின்று பார்க்குறேன், வருவாங்க, அப்படியே வீட்டையே பார்ப்பாங்க, குறுகுறுன்னு பார்ப்பாங்க. உள்ளே பார்த்துட்டு நல்லா தலை இப்படி இந்த அளவுக்கு சாய்ச்சி பார்ப்பாங்க. பார்த்துட்டு பிஸ்கெட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பக்கத்து வீட்டில் உட்காந்து அங்கேருந்து கத்துவாங்க. இந்த அப்படின்னு என்ன, நான் ரொம்ப நாள் டவுட்டு, ஏன் நம்ம வீட்டில் காக்கா கத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு ஐயாட்ட கேட்டேன். இவ கேட்குறேன், என்ன காரணமாக இருக்குங்க ஐயா அப்படின்னு கேட்குறேன். பார்த்தா என் பின்னாடி இப்படி கிராஸ் ஆகுறாரு.
ம்.
அப்பதான் புரிஞ்சுது, ஓ ஐயா நடமாட்ட வீட்டுக்குள்ளே இருக்கிறங்கிறங்காட்டி ஒரு ஆள் இங்கே இருக்கிறாருங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு அவங்க கத்துறது கூட இல்லை, வருவாங்க, சாப்பாடுவாங்க, போவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட பறவைகள் வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு எந்த சத்தமும் கேட்காது. உண்மையெல்லாம் அதை ஒரு நான் ரெக்கார்டு பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ என் பேஜில் போடுற உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஐம்பது பறவைகள் இருக்கும், துளி சத்தம் போடாது, அப்படியே சாப்பிடுவாங்க. பின் ட்ராப் சைலண்டில் சாப்பிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எப்போ பாரு அந்த கரெக்டாக அந்த பத்து நிமிஷம் பயங்கர இரைச்சலாக இருக்கும் பறவைகளோடது. இப்போ இரைச்சலே இல்லை. ஏன்னா உள்ள ஒருத்தர் கார்டியன் இருக்கிறார் அப்படிங்கிறங்காட்டி சத்தம் போடாமல் சாப்பிட்டு சத்தம் போடாமல் வெளியே போகிறாங்க.
நிச்சயமா. அடுத்து ஒரு அழைப்பாளர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? உங்க கேள்வியை கேளுங்க.
வணக் வ வணக்கம். நான் ஸ்ரீலங்காவிலருந்து பேசுறேன். ஆ kelakiyar siddhar நமோ நமக.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நகுலேஸ்வரன்.
ஓகே, உங்கள் ஓகே உங்கள் சந்தேகம் சொல்லுங்கள்.
ரஞ்சன் நகுலேஸ்வரன்.
கேள்வி சொல்லுங்க நகுலேஸ்வரன்.
அ நான் அ ஒரு மூணு மூணு மாசமா நான் வந்து இது ப்ரே பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஓகே
அ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய இந்த குருவிலாம் வீட்டுக்கு வந்துட்டு போகும்.
ஓகே
நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. kelakiyar siddhar நிறைய நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு.
ஓகே
இப்ப இந்த இந்த மூணாவது மாசம் எனக்கு வந்து வெ வெட்டிங் இருக்குது. அதுக்காக வேண்டி ஏதாச்சும் பலன் கிடைக்குமா?
ஓகே அதாவது மார்ச்சில் உங்களுக்கு திருமணம்ங்கிறீங்க.
அ திருமணம் திருமணம் இருக்குது எனக்கு மார்ச்ல.
திருமணத்துக்கான வாழ்த்தை எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
ஆமா. அப்படித்தான். கொஞ்சம் க கொஞ்சம் ச கொஞ்சம் பணம் கொஞ்சம் கஷ்டப்பாடு கஷ்டமான இதுகள் இருக்குது.
ஓகே,
அதுக்கான வழிகள் இருக்குதான்னு கேக் கேட்க தான்.
திருமணம் நிச்சயம் ஆகிருச்சு.
நன்றி.
ஓ!
உங்களுக்கான பதில் வரும் நகுலேஸ்வரன் ஐயா சொல்லுங்க.
நிச்சயமாயிருச்சு.
ஓகே ஓகே, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓ! ஓகே.
கேளக்கியர் சித்தரோடைய அருளால் நீங்கள் திருமண பந்தத்தில் இணைந்து கணவன் மனைவியாக ஒற்றுமையோட வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஆ சார்.
உண்மையாலுமே திருமணம் நடந்ததே இவருடைய முதல் வெற்றி. ஓகே, இவர் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். இனி மனைவி வந்ததுக்கு பிறகும் இந்த மந்திரத்தை மனைவிக்கும் சொல்லி கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் என்றைக்குமே கூட்டு வழிபாடுக்கு இங்கே அதீத சக்தி இருக்குது. கணவன் மனைவியை சொல்லும்போது இது டபுள் ட்ரிபிளாகவே ஒர்க் அவுட் ஆகும்.
ஓ
ஓகே, அதனால் கணவன் மனைவி குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளையும் இது சொல்லும்போது அபரிவிதமான சக்தி. என் பையன் சொல்லும்போது எனக்கு அப்படி தான் இருக்கும். நான் கொஞ்ச நேரம் மூச்சு எடுக்கிறேன், பிரீத் மூச்சு வாங்குது நிறுத்தினா கூட என் பையன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஸோ அந்த மகிழ்ச்சி அவன் சொல்கிறதை கேட்கணும்னு நானே ஆசைப்படுவேன். அப்போ இந்த சந்தோஷம் ஐயாவுக்கும் இருக்கும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அதனால் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே வராது. திருமணத்தையும் நடத்தி கொடுத்தவர், இனி அடுத்து குழந்தை பாக்கியம், இனி அடுத்து உங்களுடைய குடும்ப விருத்தி, இது எல்லாத்தையுமே ஐயா செஞ்சு கொடுப்பார்.
ஹலோ, நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுறேன் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கள், உங்கள் பேர்?
ஆ ஆ மகேஸ்வரி.
ஓகே.
ஆ நான் ஒரு ஃபார்ட்டி டேஸா சொல்லிட்டு இருக்கேன் சார். kelakiyar sir manthiram sir, siddhar manthiram.
ம்
ஆ ஆனா வந்து என்னோட பிரச்சனை எதுவும் இது பண்ணல. ஆனா சார் வராங்க. ஐயா வராரு.
ம்
ஆ விபூதி வாசம் வருது, சந்தன வாசம் வருது. ய நெறைய பட் பட்டர்ஃப்ளை வந்து சுத்தி இருக்கு.
ம் ஓகே.
ஆனா வீட்டுக்குள்ள வர்றதில்ல. ஆ ஆனா வராங்க.
ம்
ஆனா எனக்கு வந்து இப்போ இந்த மாசம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
ஓகே
ஆ ஆனா அது எனக்கு இந்த இருபத்தி நாலு தேதிக்குள்ள எனக்கு அது முடியணும். அது முடிஞ்சா தான் என்னோட லைஃபே. அந்த அளவுக்கு இருக்கு.
ஓகே, புரிஞ்சதும்மா. உங்கள் லைஃபே இப்போ ஒரு கெடுநாள் தீர்மானிக்கப்பட்டு இருக்குது.
ம். ஆமா, ஆமா. ஆமாங்க சார். இந்த டுவெண்டி ஃபோர்த்து விட என்னோட பெரு பெரிய பிரச்சனை. அது வீடு பிரச்சனை எனக்கு.
புரிஞ்சது புரிஞ்சது.
ஆ ஆ அந்த பிரச்சனையிலருந்து நான் மீண்டு வரணும்னு தான் நான் வேண்டுறேன். ஆனா அவர சுத்தி இருக்காங்க. எங்க எங்க பாத் ஒரு நாள் வந்து அ தேனீ மாரி வந்தாங்க. தேனீ ரூபத்துல வந்து என்னைய என் தலைய சுத்தி போய் வ வந்துட்டே இருந்தாங்க.
ம்
ஆ வந்துட்டு போனாங்க. ஆனா என் பிரச்சனை மட்டும் தீரவே இல்ல. அது நான் எனக்கு ரொம்ப வருத்தம். இது இரு உயிர் உயிர் போற நெலம தான்.
புரிஞ்சது. புரி இந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க. என்னன்னா, அதாவது எனக்கு பிரச்சனை தீர்றதுன்னு கண்ணுக்கு தெரியுது, பட் தீர மாட்டேங்குது அப்படின்னா இவங்க தான் இதுக்கு காரணம்னே அர்த்தம். இவங்க அதாவது ஒரு க சு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அங்கே ஒரு கதவு சாத்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கதவை திறக்கணும்னு சொன்னால் அந்த கதவு லாக் பண்ணியிருக்குன்னு இவங்களாம் நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த கதவை அங்கே லாக்கே பண்ணலை, போய் தள்ளுனா திறந்துடும். இவங்க தான் அந்த அந்த ஸ்டெப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஐயா ஒரு நாலு மூணு தடவை காட்சி கொடுப்பார், நீ வேலை செய்ய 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 அப்படின்னு. அவங்க செய்யலை அப்படின்னா இவங்க மேலே தான் குற்றமே சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒரு தப்பு நானுமே பண்ணினேன். ரொம்ப நாளாக அந்த விஷயம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். நடக்காத ஒரு விஷயத்தை நானுமே கேட்டேன். கேட்டுட்டு சரி இதான் நடக்காதுன்னு எனக்கே தெரியுமே, அப்புறம் அது நடக்கலைங்கிறப்ப அது ஒரு பெரிய விஷயம், ஏமாற்றம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சேன். பட் ஐயா ஒரு நாள் சொன்னார், நீ அதை ட்ரை பண்ணியே பார்க்கல அப்படின்னாரு. என்னங்க என்ன ஐயா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணுறேன், அந்த காரியம் நடந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி எடுக்கணும் அப்படின்னா எனக்கு தண்ணி வேணும், பட் இங்கே இருக்குது அப்படின்னா இதை நான் தான் எடுக்கணும். இந்த ஒரு செயல் நான் தான் செய்யணும். எனக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஆக்சுவலி தண்ணி எங்கிட்ட தான் இருக்குது. ஐயா தண்ணியெல்லாம் குடிக்கலாம் கொடுக்க மாட்டார், இங்கே பக்கத்தில் வச்சுருவார், எடுத்து இப்போ நான் தான் திறந்து குடிக்கணும். இந்த ஒரு செயல் நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இப்போ என் அந்த அம்மா வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னா, அந்த அம்மா ஏதோ ஒரு ஃபண்டில் லாக் ஆகிருக்காங்க. இந்த ஃபண்டு கிடச்சிச்சா இந்த வீடை சேல் பண்ணிவிட்டு அவங்க கடனை செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க.
கேட்குற விலைக்கு அந்த அம்மா கொடுத்துட்டாங்கன்னா அந்த அம்மா பிரச்சனை முடிஞ்சிச்சு.
நிச்சயம்.
இன்னும் வரும், இன்னும் நல்ல விலைக்கு கேட்கட்டும், இன்னும் நல்ல விலைக்கு கேட்கட்டும்னு வச்சிங்கன்னா அந்த அம்மாவுக்கு இருபத்தி நாலுன்னு டேட்டெல்லாம் சொல்லிட்டாங்க. இருபத்தி நாலுக்குள்ளே இந்த லேண்டை விற்கல அப்படின்னா அடுத்து கடங்காரன் வந்து நின்றுருவான். இதுதான் பிரச்சனை. விற்றுருங்க, கிடைக்கிற விலைக்கு இந்த லேண்டை விற்றுட்டு இந்த வீடை விற்றுட்டு கடனை அடைச்சிட்டு செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருங்க. இன்னும் வெயிட் பண்ணால் இன்னும் ஜாஸ்தி அமௌண்ட் வருமானா பிரச்சனை தான் பெருசாகும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
விஎஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.